திருச்சிற்றம்பலம். தெய்வ வாக்கு மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். சூரிய கிரகணத்தின் பயன் என்ன என்பதை உங்களுக்கு மிக விவரமாக சொல்ல இருக்கிறேன். திருச்சிற்றம்பலம். கிரகம் என்பது அண்டத்தில் பல்லாயிரம் கிரகங்கள் இருக்கின்றன. அவற்றில் பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள் இவைகளெல்லாம் பூமியிலிருந்து பார்க்கும் பொழுது கண்ணுக்கு புலப்படுகிறது. இவை சுற்றும் பாதையில் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது இவற்றின் நிழல்கள் பூமியின் மீது படுவது, சந்திரன் மீது படுவது, சூரியன் மீது படுவதால் இது கிரகணம் என்கிறோம். மாணிக்க வாசக பெருமான் கூட அண்டப்பகுதியில் ஒன்றை பிறக்கும். அண்டத்தில் பெரிய பெரிய சூரியனை விட பெரிய பெரிய அண்டம்லாம் இருக்கான். அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கும் என்று பாடியிருக்கிறார் மாணிக்க வாசக பெருமான். இந்த அண்டத்திலே எத்தனையோ அண்டங்கள் இருக்கின்றன. அண்டத்தில் உள்ளதும் இந்த பிண்டத்தில் உள்ளதும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அண்டத்தில் என்னென்ன அசைவுகள் இருக்கிறதோ அதுபோல் இந்த பிண்டத்திலும் அசைவுகள் இருக்கின்றன. அவை எப்படி என்னென்ன அசைகிறதோ அப்படியே நம் உடம்பிலும் அசைகிறது. அதனால் இயக்கம் உண்டாகிறது. இந்த கிரகணத்தினால் என்ன பூமியில் வாழும் உயிரினங்களுக்கு ஏதாவது வேறுபாடு ஏற்படும் என்றால் அதையெல்லாம் ஒன்றும் வேறுபாடு ஏற்படாது. அது எத்தனையோ சூரிய மண்டலத்தில் இருக்கின்றன. அந்த மண்டலங்கள்லாம் தாண்டி ஒளிக்கதிர்கள் வருகிறது. அதனால் எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இந்த கிரகணத்தால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். திருச்சிற்றம்பலம்.